ஆனால் நம்மை வந்து ஆண்டவன் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டான் அப்படின்னு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. அவன் ஊருக்குள்ளே உற்பத்தியை பெருக்கினான், கடுமையாக உற்பத்தியை பெருக்கினான். பெருக்கின உட்பாடு அவன் ஊர்க்காரர்களுக்கு இறக்கப்பட்டு அதை கொடுத்தானோ, அவன் கையில் வேதம் இருந்துச்சு. அவன் கையில் அவனுடைய சமூகத்துக்குரிய வேதம், ஏன் வேதாந்தம், சித்தாந்தம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம், இன்னும் என்னென்ன வேணும் நமக்கு? நம்ம ஊருக்கு வந்தா இந்த பக்கம் சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் நம்ம ஊரில். அந்த பக்கத்துக்கு போனோம்னா யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம், எத்தனை எத்தனை எத்தனையா சமயங்கள் எவ்வளவு இருந்துச்சு. அவன் ஊருக்குள்ளே இவ்வளவு கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்ச பிற்பாடு அதை எடுத்துக்கொண்டு அந்த ஊர்க்காரர்களுக்கு ஏதாவது கொடுத்தானா? வேதம் இருந்துச்சே. அவன் சண்டேஸில் போய் கோயிலில் கேட்டான்ல, அந்த ஊர் சாமியில் சொன்னாங்கல்ல, வேதத்தை கேட்கலாமே. அவன் என்ன செஞ்சானா, அவன் ஊர் கோயிலில் தினசரி போய் கேட்டுக்கிட்டான். இப்போ நாம் எப்படி கோயிலில் போய் தொழுகிறோமோ அது மாதிரி கேட்டுட்டு உலகத்தை அடிமை கொள்ள வேண்டும். உலகம் எங்கே திறந்து கிடக்கிறது, எல்லா நாடுகளுக்குள்ளேயும் போய் சூரியன் அஸ்தமிக்காத ஒரு நாடாக நம்ம நாட்டை மாற்ற வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டு வந்தான் அல்லவா? அப்போ எதுக்கு வச்சுச்சு அவனை? கையில், அவன் கையில் அறிவியல் இருந்தது. அறிவியலை எடுத்துக்கொண்டு அவன் அடுத்தவரை அடிமை செய்ய புறப்பட்டு போனான். ஆன்மீகம் என்றைக்காவது அடுத்தவர்களை அடிமைப்படுக்க போயிருக்கிறதா ஒரு உதாரணம் சொல்லுங்க. இவர் சொன்னார் இல்லையா, மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிறவன், மனம் என்ற ஒன்று இருக்கிறவன் சொல்லுவான். இல்லாதவன் என்ன சொல்லுவான்? இப்போ எங்கள் ஊரில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த கேக்கு வெட்டுறது வந்து அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இது கொடுப்பாங்க. அதுலேயே ஒரு கத்தி வச்சுருப்பாங்க, சின்ன கத்தி, அதை வச்சு தான் அப்படி வெட்டுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் ஒருத்தன் உலக வரலாற்றிலே இல்லாதபடிக்கு கேக்கை அருவாளை வச்சு வெட்டியிருக்கான். எதுக்கு? அவர் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கார். பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக கேக்கை அருவாளை வச்சு வெட்டியிருக்காருன்னா அதுக்கு பக்கத்தில் இருந்து ஆட்கள்லாம் ஆனந்தமாக பார்த்தீங்கன்னா என்ன ஆனந்தமாக நிற்கிறான் அந்த ஃபோட்டோவில். அப்போ அவனெல்லாம் மனது என்ற ஒன்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குங்க. அந்த நூற்றம்பது பேர் ஓடுனானா, எழுபது பேர் பிடிபட்ட பிற்பாடு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க வேறு சொல்கிறாங்க. இது அந்த சென்னையில் மட்டும்.
எது செய்திருக்குன்னு? மனிதன் எப்போது குனிந்து நடந்த குரங்கு அப்படி வச்சு பார்த்தான். டார்வினை அங்கீகரிச்சுக்கிட்டான். ஏ இங்கே வந்து அங்கீகரிக்க வேண்டாம்ப்பான்னு சொன்னாங்கன்னா விட்டுடலாம், நமக்கு அதுக்கு சொல்ல. டார்வினை அங்கீகரிச்சுக்கிட்டா. எப்போது அவன் குனிந்து நடந்து அந்த குரங்கு நிமிர்ந்து வானத்தை பார்த்து நெஞ்சை தட்டி ஹே அப்படின்னு சொல்லிச்சோ, அப்போவே அறிவியல் தொடங்கிருச்சு. ஒரு பக்கம் அப்படி சொல்லலாம், இல்லை அதை விட்டுருவோம். எப்போ மனுஷன் சக்கரத்தை கண்டுபிடிச்சானோ, சக்கரம்னு ஒன்று இருக்கு பாருங்க, அது தண்ணி இறைக்கிறதுக்காக கண்டுபிடிச்சானா? அன்னைக்கும் வீட்டில் வீட்டு வேலையை ஆம்பளையை பார்த்துருப்பான் போல இருக்கு. என்னவோ எடுத்தானா? என்ன காரணமோ, ஏதோ ஒரு பொருள் இல்லை. இப்படி பார்த்தா யோசித்து பார்க்கலாம். எனக்கு அங்கே சொல்ல வரலை. பசி காரணமாக இருந்திருந்தால் அறிவியல் வந்திருக்கும் முன்னாடி. பயம் காரணமாக இருந்திருந்தால் ஆன்மீகம் வந்திருக்கும் முன்னாடி. பசி காரணமாக பயம் காரணமாக எது முதலாவதாக இருந்திருக்கும்னு நீங்கள் யோசித்துக்கோங்க. இப்போ ரெண்டில் எது முன்னாடி நின்று இருக்கும் அதுக்காக சொல்கிறேன், அதை வச்சு முடிவு வைக்க போகிறதில்ல. எது முதல் நின்று இருக்கும்? ஆனால் ரெண்டுமே தேடுது, ரெண்டு தேடுது. அறிவியல் தேடி கொடுத்திருக்கின்ற கொடை இருக்கே சொல்லி மாளாது. அதைத்தான் ரொம்ப அடுக்குனாங்க. எந்த துறையில் அது கொடை கொடுக்கவில்லை? ஏன் நான் தானே கொடுத்திருக்கிறேன், என்னுடைய தேவைக்கு நான் கண்டுபிடித்திருக்கிறேன் என் அறிவை வைத்து. அதை நிறைய செய்து நிறைய காரியங்கள் எந்தெந்த துறை எடுத்தாலும் சரி கண்டுபிடிச்சிருக்கோம், நிறைய கண்டுபிடிச்சிருக்கோம். அதை ஒரு பக்கம் அப்படி வச்சுக்கிறோம். கண்டுபிடிச்ச முற்பாடு மேலும் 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 மேலும்னு. ஆனால் இங்கிருந்து கொண்டே இந்த செல்ஃப் முன்னாடி ஒரு காலத்தில் பேச முடியாது, அமெரிக்காவுக்கு பேச முடியாது. அப்புறம் ஒரு காலம் வந்த பிற்பாடு இந்த டெலிஃபோன் வந்தது பாருங்க, அது வந்தால் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போய் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் நின்று, எங்கள் மத எங்கள் மதுரையை சொல்கிறேன் நான், நின்று அவர் சொல்லுவார், சார் கால் வரும், வரிசைப்படுத்தி வச்சுருக்கோம், குறித்து வச்சுருக்கோம், கொஞ்சம் பொறுங்கன்னுவார். நம்ம இப்படி உட்காந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மணி நேரம் கழிச்ச பிற்பாடு நம்ம வரிசை வந்து அங்கேருந்து அவர் காத்திருந்து பண்ணினார்னா உடனே நம்ம ஓடி போய் எடுக்கணும். ஹலோ அப்படின்னுவோம். அவர் கடலுக்கு கீழே இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும், அவருக்கு அங்கே ஒன்றும் கேட்காது. நம்ம ஹலோ அப்படின்னுவோம், அவர் அந்த பக்கத்தில் இருக்கிறவர் ஹலோ அவர்.
ஒரு கழுதையும் வழங்காது கடைசியில். அப்புறம் ஒரு வழியாக போட்டு என்னமோ அவர் சொல்கிறாரு, நம்ம முடிவு பண்ணி, நம்ம என்னமோ சொன்னோம்னு அவர் முடிவு பண்ணி ஒரு காலம். ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், வீட்டில் தான் அவன் பேசுனதை, இவங்க பேசுனதை பற்றி இவர் எம்பிட்டு போய் பேசியிருக்காரு பார்த்தீங்களா? பாவம், அவங்க அப்படிலாம் சொல்லலை. ஆனால் ராஜாரா அவங்கள எப்படியாவது மேடையில் தோக்கடிக்கணுன்றதுக்காக அவங்க சொல்லாததெல்லாம் ஃபோனில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை சொல்லிட்டார். அப்போ அந்த அளவுக்கு சொல்லி ஃபோன் பேசுது. ஆனால் ஒன்று தெரியுது, இந்த கருவிகள் வந்த பிற்பாடு ரொம்ப பொய் பேசுகிறாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம எல்லாருமே பேசுகிறோம்ல. இந்த கருவிகள் வந்த பிற்பாடு நம்ம பொய் பேசுகிறோமா இல்லையா? அவங்கவுங்க கேட்டுக்கிடணும். எதில் வச்சு கேட்பீங்க? அங்கே இவர் சொன்னார் இல்லையா, மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே இருக்கிறவன், மனம் என்ற ஒன்று இருக்கிறவன் சொல்லுவான். இல்லாதவன் என்ன சொல்லுவான்? இப்போ எங்கள் ஊரில் திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த கேக்கு வெட்டுறது வந்து அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இது கொடுப்பாங்க. அதுலேயே ஒரு கத்தி வச்சுருப்பாங்க, சின்ன கத்தி. அதை வச்சு தான் அப்படி வெட்டுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் ஒருத்தன் உலக வரலாற்றிலே இல்லாதபடிக்கு கேக்கை அருவாளை வச்சு வெட்டியிருக்கான். எதுக்கு? அவர் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கார். பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக கேக்கை அருவாளை வச்சு வெட்டியிருக்காருன்னா அதுக்கு பக்கத்தில் இருந்து ஆட்கள்லாம் ஆனந்தமாக பார்த்தீங்கன்னா என்ன ஆனந்தமாக நிற்கிறான் அந்த ஃபோட்டோவில். அப்போ அவனெல்லாம் மனது என்ற ஒன்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குங்க. அந்த நூற்றம்பது பேர் ஓடுனானா, எழுபது பேர் பிடிபட்ட பிற்பாடு இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு வேறு சொல்கிறாங்க. இது அந்த சென்னையில் மட்டும். இப்போ தமிழ்நாட்டில் தேடினீங்கன்னா நிறைய பேர். சென்னையில் மட்டும் அப்படி பேர்னா மற்ற மற்ற ஊர்லாம் இருக்கான், இன்னும் பிடிபடலை அவன். இப்போ அந்த மாதிரி மனநிலை இருக்கிற மனுஷர்களுக்காக பார்த்தீங்களா, இந்த மன இவங்ககிட்ட கருவி இருக்குது, அறிவியல் இருக்குது, செல்போன் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த மனம் இருக்கு பாருங்க, திருந்தாத மனம். அந்த மனத்தை திருத்துவது அது எப்படி? டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா, இப்போ எங்கள் ஊரில் ஒரு ஒரு வருஷம் வச்சுருக்கான், இந்த குடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு இருந்தால், கஞ்சா கஞ்சா கசைக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கொண்டு போய் டாக்டர்கிட்ட விடுறாங்க. விட்டால் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு நல்லா இருந்தா, என்னடா சரியா வச்சானா அண்ணே நான் மறந்துட்டேனே விட்டுட்டேனேன்றான். ஆறு மாதம்தான்.
அதுக்கு பாடு அவன் சம்சாரம் நம்மகிட்ட வர்றான், ஐயா பழையபடிக்கு ஆரம்பிச்சுட்டாயா கொஞ்சம் சொல்லுங்க ஐயான்னு டாக்டர்கிட்ட போகணும். இந்த மாதிரி அல்ல, நிரந்தரமான ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும்னா அந்த மனுஷனை திருத்தணும். அவனுடைய உள்ளத்துக்குள்ளே அந்த நான் எனும் பொய் இருக்கு பாருங்க, அது ஒரு பொய், நான் எனும் பொய். அந்த பொய்யை களைவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பாட்டு போட்டு போட்டு அவர் கேட்குறார். பெரிய திருவள்ளுவரை பற்றி ரெண்டு கட்சியும் பேசுனாங்க. அவர் கேட்டார், மற்றும் தொடர்பாடு எவன் கொல். சாக்ரடீஸ் ஒரு தடவை அவர் ஊரில் ஒரு மால் இருந்துச்சான், பெரிய மாலு. அந்த மாலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவர் அங்கே போன உடனே இப்படி பார்த்துருக்காரு. பார்த்தா இதை பாருங்க, நான் கடை சரக்கு பெரிய கடை. அவர் சொன்னாரா, இது என்னடா இது, எனக்கு தேவையில்லாத ஜாமானா இங்கே நிறையா இருக்குது, இது எதுக்கு எனக்கு, என்னையே இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு. ஆனால் நமக்கு என்னவா இருக்குது, எது கண்டாலும் சரி. இப்போ லலீசன் வந்து ஒரு நாலு பேனா நல்லா வச்சுருந்தாருன்னா நான் உடனே அப்படி பார்க்குறேன், ஆ ஹே ஹே, அவர் ஒரு பார்வை, பே பே ஆ, அவர் உடனே அவருடைய நெஞ்சும் கெட்டு போச்சு, அழுக்காயிடுச்சு. எப்படி அந்த இடத்துல பேனா இருக்கின்றதுனால அவர் நெஞ்சை அப்படி தூக்குறார், அப்படி ஒரு பார்வை. எனக்கு அவர்கிட்ட இருக்கிற பேனாவை பார்த்த உடனேயே ஏன் நெஞ்சு அழுக்காயிருச்சு. எப்படி சரி என்னென்னமோலாம் இருக்குது, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது ஐயா, ஆ குடுப்பானும் இல்லை, வாங்கவும் முடியலை அப்படின்ட்டு மறுபடியும் அதையே பார்க்குறேன். எது ஒரு உப்புச்சப்பு இல்லாத நில்லாதனவற்றை நிலையில திருவள்ளுவர் சொன்னார், நில்லாத விடாது, இது இன்னைக்கு இருக்கும். இந்த பேனா இப்படி இப்படி வச்சு போடுவோம். ஒரு தீபாவளி நாள் வேட்டி எடுத்துட்டோம், சட்டை போட்டுட்டோம். அதை எடுக்கும்போது பார்த்தா என்ன ஆனந்தன்றீங்க. அந்த வேட்டியை இப்படி விரிச்சும் போதே இப்படி பார்த்துட்டு அப்படி ஒரு பார்வை, இப்படி ஒரு பார்வை, நைஸாக இருக்கா அப்படின்னு ஒரு பார்வை. எங்கள் வீட்டம்மா அப்படி பார்த்து, கெட்டியா இதை கெட்டியாவது கொஞ்சம் அழகாக இருக்கியான்னு பார்க்குறேன் அப்படின்னு அந்த அம்மா. நம்ம உடனே ஆ உங்களை கூட நாங்கள் ஒன்றும் மோசம் இல்லை அப்படின்னு அதை எடுத்து கெட்டின ஒருபாடு, கெட்டிட்ட ஒருபாடு வீதிக்கு வர்றோம் பார்த்தீங்களா. ஒரு அற்பமான ஒரு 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 கோடி ஆடை என் மனசுக்குள்ளே என்னமோ ஒன்று உருவாக்குச்சு பார்த்தீங்களா. அது என்ன? அது ஒரு பெருமை, ஒரு மேட்டிமை. என் நடையிலே ஒரு மாற்றம், என் நினைவுகளில் ஒரு மாற்றம். என் நினைவுகளை சுத்தப்படுத்துவதற்கு, என் நடையை ஒழுங்குபடுத்துவதற்கு, நடையில் நின்று என் ராமன் சொன்னா பார்த்தீங்களா, அது மாதிரி.
இதையெல்லாம் சரி செய்வதற்கு ஒன்று வேணும் இல்லையா? அதுதான் ஆன்மீகம். அறிவு மேலே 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 சிந்திக்குது, பொருட்களை உற்பத்தி பண்ணுது. சரி, இப்படி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறேன். இவங்க நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். ஐயா தான் சொன்னார், அறிவி நாம் வந்து இருட்டுக்குள்ளே இருந்தோம், சோழர்கள் வாழ்ந்த காலம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஆனால் நம்மை வந்து ஆண்டவன் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டான் அப்படின்னு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. அவன் ஊருக்குள்ளே உற்பத்தியை பெருக்கினான், கடுமையாக உற்பத்தியை பெருக்கினான். பெருக்கின உட்பாடு அவன் ஊர்க்காரர்களுக்கு இறக்கப்பட்டு அதை கொடுத்தானோ, அவன் கையில் வேதம் இருந்துச்சு. அவன் கையில் அவனுடைய சமூகத்துக்குரிய வேதம் ஏன் வேதாந்தம், சித்தாந்தம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், அத்வைதம், இன்னும் என்னென்ன வேணும் நமக்கு? நம்ம ஊருக்கு வந்தான் இந்த பக்கம் சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் நம்ம ஊரில். அந்த பக்கத்துக்கு போனோம்னா யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம், எத்தனை எத்தனை எத்தனையா சமயங்கள் எவ்வளவு இருந்துச்சு. அவன் ஊருக்குள்ளே இவ்வளவு கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்ச பிற்பாடு அதை எடுத்துக்கொண்டு அந்த ஊர்க்காரர்களுக்கு ஏதாவது கொடுத்தானா? வேதம் இருந்துச்சே, அவன் சண்டேஸில் போய் கோயிலில் கேட்டான்ல, அந்த ஊர் சாமியில் சொன்னாங்கல்ல, வேதத்தை கேட்கலாமே. அவன் என்ன செஞ்சானா, அவன் ஊர் கோயிலில் தினசரி போய் கேட்டுக்கிட்டான். இப்போ நாம் எப்படி கோயிலில் போய் தொழுகிறோமோ அது மாதிரி கேட்டுட்டு உலகத்தை அடிமை கொள்ள வேண்டும். உலகம் எங்கே திறந்து கிடக்கிறது? எல்லா நாடுகளுக்குள்ளேயும் போய் சூரியன் அஸ்தமிக்காத ஒரு நாடாக நம்ம நாட்டை மாற்ற வேண்டும் என்று சொல்லி புறப்பட்டு வந்தான் அல்லவா? அப்போ எதுக்கு வச்சுச்சு அவனை? கையில் அவன் கையில் அறிவியல் இருந்தது. அறிவியலை எடுத்துக்கொண்டு அவன் அடுத்தவரை அடிமை செய்ய புறப்பட்டு போனான். ஆன்மீகம் என்றைக்காவது அடுத்தவர்களை அடிமைப்படுத்த போயிருக்கிறதா ஒரு உதாரணம் சொல்லுங்க. ஒரு உதாரணம். அடுத்தவர்களை திருத்த புறப்படும், வருத்த புறப்படாது. அடுத்தவர்களை திருத்தும் ஆன்மீகம் நடக்கும். பௌத்தம் புறப்பட்டது, இந்திய சமயங்கள் நிறைய புறப்பட்டது. ஜப்பான் வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க மகாபாரத கதையும் ராமாயண கதையும் ஜப்பான் வரை போயிருக்கிறது. அங்கோரா சிவனுடைய வடிவங்கள் ஆயிரம் ஆயிரம் சோழர்கள் கட்டி வச்சிருக்கிறாங்க. அங்கோரா ஆயிரம் இருக்கு. ஆனா பிறரை அடிமை கொண்டதாக சமயங்கள், சமயம் அடிமை கொள்ளாது.
இவங்க சயின்ஸ் அடிமை கொள்ளும், அறிவியல் அடிமை கொள்ளும், இது அடிமை கொள்ளாது. அப்படின்னா அறிவியலை எழுந்து ஏந்தி கொண்டு புறப்படுகிறவர்கள் பிறரை அடக்க பார்க்கிறாங்க அல்லது பிறரை வருத்த பார்க்கிறாங்க. குண்டு கண்டுபிடிச்ச உடனேயே நீங்கள் பாருங்களேன், இந்த ஒரு கொக்கரிக்கிறது வட வடகொரியால அவர் கொக்கரிக்கிற காட்சியை பாருங்க. ஆள் உட்காந்துக்கிட்டு இப்படி ஒரு அரைவெட்டு வெட்டியிருக்காரு. அவர் பார்க்குற பார்வையை பார்த்தா அவன் பார்க்குறாரு. இதில் ஒரு அவர் இதயத்தில் சுமந்திருப்பது என்ன? மானுட நேசமாகிய workers of all countries unite, you have nothing to lose but your chains. எத்தனை பெருசாக சொன்னால் மார்க்ஸு. அந்த வேதத்தை படிச்சுக்கிட்ட மனுஷன் உலகத்தையே ஆளணும் அப்படின்றதுக்காக அவன் கையில் துப்பாக்கி வச்சு நான் வச்சிருக்கேன், குண்டு வச்சிருக்கிறேன், விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான்னா அவரிடத்துல கம்யூனிசமும் இல்லை, பொது உடைமை சித்தாந்தமும் இல்லை, ஆன்மீகமும் இல்லை. பின்ன என்ன இருக்கு? அறிவியலை கையில் வச்சிருக்கான். எந்த நேரமும் நம்ம பக்கத்தில் பாகிஸ்தான், எங்களுக்கு எந்த நேரமும் அந்த சகோதரன் சகோதரன் அவங்க கையிலும் ஒரு வேதம் இருக்குது, எங்கள் கையிலையும் வேதம் இருக்குது. என்ன என்ன பிரச்சனை அப்படின்னா, அறிவியல் எங்கெல்லாம் தவறு செய்ய வருகிறதோ அதை திருத்துவதற்கு ஆன்மீகம் நிற்கிறது. அது சரியான ஆள் கையில் போய் சேர்க்கணும். ஒரு உதாரணம் உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். எங்கள் ஊரில் திருவிழிமுழலைன்னு ஒரு ஊர் இருக்கு. கடுமையான பஞ்சம், கடுமையான பஞ்சம். ஆனால் அந்த நாட்களில் எங்கள் பெரியவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரு பக்கம் திருஞான சம்பந்த பெருமான், இன்னொரு பக்கம் திருநாவுக்கரசர் பெருமான். ரெண்டு பெரியவங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் பஞ்சம் வந்த உடனேயே கோவிலுக்குள்ளே போய் மந்திரம் ஓதி கொண்டிருக்கவில்லை. இறைவனிடத்திலேயே போய் வாசி தீரவே காசு நல்குவீர் என்று இறைவனிடத்திலேயே போய் கேட்டு வாங்கி, இந்த ஊருக்கு ஒரு மூலையில் ஒருவர், இன்னொரு மூலையில் இன்னொருவர், இருவருமாக இருந்து கஞ்சி தொட்டி காய்ச்சி ஊற்றிய காலமையா அந்த காலம். சைவம் அத்தனை பெருமையை செய்தது. மானுடத்தை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்தது, மனித குலத்தை தழைக்கச் செய்ய வேண்டும் என்று நினைத்தது. மானிடம் எல்லாம் எழுந்து நிற்க வேண்டும். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று சொல்வதுதான் ஆன்மீகம். மனிதர்களை பார்த்து வேறுமை பாராட்டுவதல்ல. சாதி குலம் பிறப்பு எனும் சொல்லிப்பட்டு தடுமாறும் ஏதமில்லை நாயேன் என்று தன்னைத்தானே இழுத்து சொல்லுகிற மிகப்பெரியவர் ஆன்மீகம் சாதிக்குள் வலைப்படாது. மதங்களில் கடை சாதியிலே, மதங்களிலே, சாஸ்திர சண்டையிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகி அலைந்து அலைந்து வீணை நீர் அழிதல் அழகலவே என்று சொல்லுவது ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது மானுடத்தை வாழ வைக்கிறது. அவர்களுக்கென்று ஒரு கோயில் தருகிறது, கோயில் சார்ந்த குடிகளை காட்டுகிறது. இதுதான் இறைவன், இந்த நோக்கி நீ போ என்று சொல்லி வழிகாட்டுகிறது. மீதி சண்டைகளை எல்லாம் போடுகிறவர்கள் மூட மனிதர்கள். அவர்களுக்கு அறிவும் வேலை செய்யவில்லை, அவர்களுடைய மனமும் வேலை செய்யவில்லை. எப்போது இது ரெண்டும் இயங்காமல் போய்விடுகிறதோ, நான் சொன்னேனே அருவாளால வெட்டின ஆளு, அப்படிப்பட்டவர்கிட்ட போய் மதம் சிக்கி விடுமானார் சொல்லுங்க. இது இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஆண் இந்த செல்போன் வச்சுட்டு சொல்கிறீங்களே, விவேகானந்தர் எழுதுகிறாரு ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி. அவருக்கு அப்போ அப்போ படிக்க படிச்சுக்கிட்டு இருக்கார். படித்து கொண்டிருக்கின்ற மனிதர் கொஞ்ச நேரம் பிடிக்கவா கொஞ்ச நேரம் அவங்க யோசித்தாங்க, என்ன இது ஒரு படிப்பில்லாத மனுஷன், ரொம்ப சாதாரண பாமர மனிதனாக இருக்கான், வேதமும் தெரியாது, ஒரு கழுதையும் தெரியாது, இவருக்கு ஒரு விவரமும் தெரியாது, இவர் என்னடா போய் என்ன செய்கிறது அப்படின்னு படித்த மனிதர்களெல்லாம் கல்லூரி மாணாக்கர்கள், இவர் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கார். அவரை பார்க்கும்போது ஒரு மாதிரி சிரிப்பு தான். அப்புறம் என்ன சொன்னாங்க, இவர் ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் சொல்லுவார் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ ஒரு நாள் என்ன செஞ்சுருக்காங்க, பாட்டனி பொட்டானிக்கல் டேர்ம்ஸு நிறைய பேர் மாணாக்கர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, எழுதிக்கிட்டு தங்களுடைய கையில் அதுக்கு அது லெட்டின் நேம்ஸு அதை எழுதி பைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவர்கிட்ட போய் இவர் நாங்கள் என்ன நினச்சி வந்திருக்கோம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல வைக்கணுன்றதுக்காக போயிருக்காங்க. போனால் அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. நெடுநேரம் பேசி முடிச்சுட்டு ரமணரை பார்த்துட்டு அவர் சொன்ன மாதிரி எந்திரிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ இவர் கூப்பிட்டாரு, என்ன என்னமோ கேட்கணும்னு வந்தீங்களே சொல்லுங்கள், என்ன கேளுங்க. நான் ஆ ஆ ஆ இல்லைப்பா, இன்னும் கேட்கணும் தானே நீ வந்த, நீ என்ன கேட்கணும்னு நினச்சேல அப்படின்னு உடனே அவனுக்கு என்ன கேட்கணுன்றது மறந்து போச்சு. பையில் இருந்த குறிப்பு எடுத்து பார்த்தான். அவர் சொல்கிறதும் இங்கே இருப்பதும் சரியாக இருக்கு அப்படின்னா ஆன்மீகத்தின் எல்லைகள் வேற. அந்த எல்லையை நாம் நீங்களோ நானோ தொடவில்லை.
நாம் ஆன்மீகத்தை நேசிக்கிறோமே தவிர ஆன்மீகத்தை நாம் தொடக்கூட இல்லை. அதனுடைய எல்லையை, அதற்கான யாத்திரையும் மிக அதிகம். சமயம், இந்த திருக்கோயில் வழிபாடுகள் நமக்கு அதற்கு ஒரு கதவை திறக்கின்றன. கதவை திறக்கின்றனவே தவிர அதற்கடுத்து அடியெடுத்து வைப்பதெல்லாம் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய வேலை. அந்த வேலையை செய்கிறவர்கள் மகான்கள். அவர்கள் அவர்கள் இந்த மண்ணிலே தரித்துக் கொள்கிறார்கள். நீங்களும் நானும் மிகச் சாதாரணமான மனிதர்கள். அந்த எல்லைக்கு போக முடியவில்லை. அதனால் பெரியோர்களே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அறிவியலை நேசியுங்கள், ஆன்மீகத்தை பூஜியுங்கள்.
தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது.
கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும். தீப்பால தான் பிறர்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான் முயூவ விளக்க உரை. துன்பம் செய்யும் தீவினைகள் தன்னை வருத்துதலை விரும்பாதவன் தீய செயல்களைத் தான் பிறருக்குச் செய்யாமலிருக்க வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. துன்பம் தருவன தன்னைச் சூழ்ந்து வருத்த விரும்பாதவன் பிறர்க்குத் தீமை செய்யக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னைத் தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளைப் பிறருக்குச் செய்யாமல் இருக்க வேண்டும்.